ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. kondai kadalai பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. அதுலேயும் முளைக்கட்ட வைத்து அதை சாப்பிடும் பொழுது ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்குது. இதில் ஏராளமான வைட்டமின்கள், மினரல்கள், நார்ச்சத்துக்கள், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைய இருக்கு. இதில் vitamin A, vitamin B6, vitamin C, vitamin K, நார்ச்சத்துக்கள், riboflavin, manganese, copper சத்து, புரதச்சத்து, தயமின், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இப்படி பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. முளைவிட்ட கொண்டைக்கடலையில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆந்தோசைனின்கள், டெல்பினிடின், சயனிடின், பெட்டுனிடின், பைட்டோநியூட்ரியன்கள் இப்படி பல ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது. இது நம்முடைய இரத்த நாளங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. மேலும் இது இதயத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் அழுத்தத்தை தடுக்க உதவுது. இதனால இதய நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைக்க முடியும். முளைக்கட்டிய கொண்டைக்கடலையில் வைட்டமின் ஏ, வைட்டமின் B6, துத்தநாகம், மேங்கனீஸ் போன்ற அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்து காணப்படுது. இது நம்ம தலைமுடியை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. முளைவிட்ட kondai kadalaiயில் உள்ள கார்போஹைட்ரேட்டுகள் மெதுவா ஜீரணிக்கப்படுது. இதோடு இதில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் நம்முடைய ரத்தத்தில் குளுக்கோஸ் உறிஞ்சுவதை ஒழுங்குபடுத்தி ரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்க உதவுது. நார்ச்சத்துக்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய இந்த முளைக்கட்டிய kondai kadalaiயில் கிளைசீமிக் குறியீடு மிக குறைவு. அதனால நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை கொடுப்பதோடு விரைவில் பசி எடுக்காம பார்த்து கொள்ளும். மூளையின் செயல்பாடுகளை மேம்படுத்த உதவுது முளைவிட்ட kondai kadalai. முளைவிட்ட kondai kadalaiயில் வைட்டமின் B6 அதிகமாக உள்ளது. மேலும் இதில் பைரிடாக்சின் மற்றும் கோலின் உள்ளது. இந்த கோலின் மற்றும் பைரிடாக்சின் நம்முடைய நரம்புகள் வழியா மூளைக்கு சிக்னலை அனுப்புவதற்கும் நினைவாற்றலை அதிகரிக்க செய்யவும் மனநிலையை மேம்படுத்தவும் அதிகமாக உதவுது. முளைக்கட்டிய kondai kadalaiயில் உள்ள கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் எலும்புகளின் வலிமைக்கு உதவுது. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை சீராக்கி மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்க உதவுது. முளைவிட்ட kondai kadalaiயில் புரதம் அதிகம் உள்ளது. இது தசைகளின் வளர்ச்சிக்கும் திசுக்களை பழுது பார்க்கவும் உதவுது. அதனால பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய முளைவிட்ட kondai kadalaiயை தொடர்ந்து சாப்பிட்டு அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.